சிவபெருமான் அடியார்களுக்கு சேவை செய்து உயர்ந்தவர் முருகநாயனார். சோழ நாட்டில் பிறந்தவர் முருகநாயனார். இவர் சிறுவயதிலிருந்தே சிவபெருமானின் அடியார்களைப் பற்றிக் கொண்டிருந்த அன்பும் பக்தியும் அதிகம். தாமே சிவனை நேரடியாகச் செல்ல வணங்க முடியவில்லை என்றாலும் சிவபெருமானின் பக்தர்களுக்கு பணியாற்றுவதே சிவனை வணங்குவதற்குச் சமம் என்ற எண்ணத்துடன் வாழ்ந்தார். இவர் விடியற்காலை வைகரையில் குளியலை முடித்து திரு வெந்நீரை மேனியில் பூசிக்கொண்டு மனம் வேறுபடாது சிவத்தில் ஒன்றி கூடைகளைத் தூக்கிக் கொண்டு மலர்வனம் செல்வார். அங்கு கோட்டுப்பூக்களாகிய கொன்றை, செண்பகம் போன்றவற்றையும், கொடிப்பூக்களாகிய முல்லை, செம்பங்கி முதலியவற்றையும், நீர்ப்பூக்களால் நீலோத்பலம் ஆகியவைகளையும், நிலப்பூக்களான அலரி, தும்பை போன்ற பல வண்ண மலர்களை தனது கூடைகளில் நிரப்புவார். அவற்றை தூக்கி வந்து சிவாலயத்தில் அமர்ந்து மாலைகளாக அழகுடன் தொடுத்துக் கட்டி வர்த்தமானீச்சரம் பரமசிவனார்க்கு சாற்றி அர்ச்சனை செய்து பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபிப்பார். வெளியிடங்களிலிருந்து சிவனடியார்கள் வருகிற சமயங்களில் தங்க வைக்க திருமண்டபமும் கட்டி அங்கு அடியார்கள் அமுதுண்ணவும் ஏற்பாடு செய்திருந்தார். அப்பர், சிறு தொண்டர், திருநீலநக்கர், முக்கியமாக திருஞானசம்பந்தர் ஆகியோர் நண்பர்களாயினர். சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே என்றும், பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, எந்தன் சந்ததியே உந்தனுக்கு அடிபணியேன்று உள்ளம் உருகிய இவர் இறுதியில் திருஞான சம்பந்தரின் திருமணத்தில் கலந்து கொண்டு திருநெல்லூரில் இறைவன் அருளிய பேரொளியில் ஞானசம்பந்தருடன் தாமும் புகுந்து இறைவன் திருவடி நிழலை அடைந்தார். இவரின் குருபூஜை வைகாசி மாதம் மூல நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. முருக நாயனாரை வணங்கி நாமும் இறையருள் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.